மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினை தொடர்பாக தென் மாநில முதலமைச்சர்களுக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். ராமேஸ்வரம் மீனவர்கள் 14 பேரை இலங்கை கடற்படை சிறைபிடித்துச் சென்றதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். விருதுநகர் அதிமுகவில் மோதல், போகிற போக்கில் மிதித்து தள்ளிவிடுவேன் என மாஃபா பாண்டியராஜனுக்கு ராஜேந்திர பாலாஜி எச்சரிக்கை. ஓசூரில் முறையான வரி செலுத்தாமல் இயக்கப்பட்ட 7 தனியார் சொகுசு பேருந்துகள், 3 சரக்குந்துகள் உள்ளிட்ட ஊர்திகள் பறிமுதல். அமித்ஷா படத்திற்கு பதில் சந்தான பாரதியின் படம் இடம்பெற்ற விவகாரம், காவல்துறையில் ராணிப்பேட்டை பகுதி பாஜகவினர் புகார். நாளை மகளிர் நாளையொட்டி பிரதமர் மோடியின் பாதுகாப்பு பணியில் பெண் காவலர்கள் மட்டுமே ஈடுபடுவார்கள் என தகவல். வாடகை ஊர்திகளில் QR குறியீடை ஒட்டிவிட்டு பிறகு நீக்கினால் ஓட்டுநர் மீது நடவடிக்கை பாயும், சென்னை காவல் ஆணையர் எச்சரிக்கை. சென்னை மாநகராட்சியில் வரும் 19ஆம் தேதி நிதிநிலை அறிக்கை தாக்கல், 21ஆம் தேதி விவாதம் நடைபெறும் என அறிவிப்பு. கோடை காலத்தில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த வனத்துறை அதிகாரிகளுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்படுவதாக அமைச்சர் பொன்முடி தகவல். திண்டுக்கல் அருகே மது அருந்தியபோது ஏற்பட்ட தகராறில் வெங்கடேஷ் என்ற சுமை தூக்கும் தொழிலாளி கொலை, ரவி என்பவருக்கு வலைவீச்சு.